அனைவருக்கும் வணக்கம். சிவபெருமான் கைப்பட எழுதிய திருவாசகம் தோன்றிய வரலாறை பற்றி தெரிந்து கொள்வோம். புத்த குருமார்களை வாதத்தில் வென்று சைவத்தை நிலைநாட்டி தில்லையிலேயே சிவதொண்டு புரிந்து சிவனையே நினைத்துருகி வாழ்ந்து வருகிறார் மாணிக்க வாசகர். வழக்கம் போல் தில்லைநாதனை வேண்டிட ஆலயத்தினுள் நுழைந்தார் மாணிக்க வாசகர். தம்மை ஆட்கொண்ட ஈசனை வேண்டிவிட்டு திருக்கோவிலின் மண்டபத்தில் அமர்ந்திருக்கிறார். அவரை பார்த்து வணக்கம் சொல்லி ஆசீர்வாதம் பெற்றும் மக்கள் சென்று கொண்டிருந்தனர். அப்பொழுது முப்பிரி நூல் தரித்த உடல் முகம் முழுக்க பிரகாசமளிக்கும் திருநீறு என வேதியர் வடிவில் அந்தணர் ஒருவர் திருவாத ஊராரை சந்திக்கிறார். தன் வணக்கத்தை செலுத்தி, ஐயா, நான் இந்த ஊரை சார்ந்த அந்தணன். தங்களின் பாடலை பலமுறை கேட்டுள்ளேன். அதை நானும் பாராயணம் செய்ய விரும்புகிறேன். அதற்காக உங்களின் பாடலை குறிப்பாய் எழுதி கொள்ள விருப்பம் கொண்டு தம்மை தேடினேன். நீங்கள் ஆலயத்தில் இருப்பதாக சொன்னார்கள். நீங்கள் பதிகத்தை சொல்லுங்கள், நான் எழுதி கொள்கிறேன். எமக்கு அருள்வீராகுக என்று அந்தணர் அன்புடன் கேட்டார். மாணிக்க வாசகருக்கு இந்த ஒளி பொருந்திய முகத்தை எங்கோ பார்த்த ஞாபகம். ஆனாலும் பிடிபடவில்லை. கேட்ட அந்தணருக்கு மறுக்காமல் மறுமொழி அளிக்கிறார். ஆகட்டும் ஐயனே என திருவாய் மொழிகிறார். திருவாசகத்தை அந்தணரும் தான் எழுத தயாராகிறார். மாணிக்க வாசகரும் தம் திருவாசகத்தை ஒரு பாடல் விடாமல் உரைத்து முடிக்க, ஐயனே, சிற்றம்பலத்தானை பாட்டுடை தலைவனாக்கி திருக்கோவை பதிகம் ஒன்று படைப்பீர் என்று வேதியர் கேட்க, அதற்கு மாணிக்க வாசகர் மறுக்காமல் கோவை பதிகத்தை பாடி முடிக்கிறார். முடிக்கும் தருவாயில் உணர்கிறார், எம் எதிரில் அமர்ந்திருப்பதும் எம் வாய்மொழியை எழுத்தாய் வடிப்பதும் என் அப்பன் ஈசன்தான் என்று நினைத்து முகம் காண தலை நிமிர்கிறார். கணப்பொழுதில் எழுதியதை கயிற்றால் ஓலை சுவடியை கட்டிக்கொண்டு மாயமானார் அந்தணர் வடிவிலான ஈசன். மாணிக்க வாசகரும் புறத்தே எங்கு தேடியும் கிடைக்கவில்லை. மெய்யை உணர்ந்தவர் ஆட்கொண்ட இறைவன் தம் முன்னிருந்தும் கண்டுகொள்ளாமல் விட்டேனே, ஈசனே உம் திருவிளையாடலை நிகழ்த்தியே கொண்டுள்ளீர் எம்மிடம் என்று எண்ணி தன் நிலை நினைத்து வருந்தியும் ஈசனிடம் இருந்ததை நினைத்து சிலிர்த்தும் நின்றார் மாணிக்க வாசகர். வேதியர் வடிவில் வந்த சிவனோ ஓலை சுவடியினை சிற்றம்பலத்தின் கருவறை வாயிற்படியில் வைத்து மறைந்தார். மறுநாள் காலை எப்பொழுதும் போல் தில்லை நடராஜரின் பூஜைக்காக வந்த அந்தணர் ஓலை சுவடியை பார்த்தார். கை கொண்டு எடுத்து பார்க்கிறார். அதில் அழகிய சிற்றம்பலமுடையோன் எழுதியது என்றிருந்தது. நாடி நின்று எகிறியவராய் ஒரு கணம் மூர்ச்சையடைந்து, என்ன விந்தை இது? இந்த ஓலை எப்படி இங்கு வந்தது? யார் வைத்தது? இவ்விடத்தில் எம் ஈசனின் பெயருள்ளதே, எப்படி என்று சிந்தித்து சிவனையே வேண்டி மூவாயிரம் அவர் சபையில் வைத்தார் அந்த அதிசய ஓலை சுவடியை. ஈசனை வந்தாரா, அவர்தான் வைத்து சென்றாரா என்று ஒருவர் கேட்டார்.
அழகிய சிற்றம்பலமுடையான் என்றுள்ளது அவரை தவிர வேறு யாராயிருக்கும் என்று ஒருவர் சொல்ல, ஆனந்த கூத்தன் இதன் மூலம் எதையோ சொல்ல விளைகிறார். ஐயா, அந்த ஓலை சுவடியினை யாராவது பிரித்து படியுங்கள், ஈசன் என்ன அருளியுள்ளார் என்பதை அறிவோம் என்றார். இறுதி முடிவாய் மூவாயிரம் அவர் தலைவர் சிவனை மனதில் நினைத்து கைத்தொட்டு வணங்கி பிரித்து படித்தார். அதில் திருவாசகமும் ஈசனை தலைவனாய்க் கொண்ட திருக்கோவை பதிகமும் இருந்தது. படிக்கும் போதே தலைவருக்கு ஒருபுறம் இதன் மூல விளக்கத்தை பெறும் ஆவல் மேலோங்கிக் கொண்டிருந்தது. அதை கேட்டு நின்ற மற்றவர்களின் எண்ணமும் அவ்வாறே இருந்தது. இறுதி ஓலையில் திருவாத ஊரார் சொல்ல அழகிய சிற்றம்பலமுடையோன் எழுதியது என்றிருந்தது. மீண்டும் திருவாத ஊரான மாணிக்க வாசகரை கொண்டே ஈசன் எதையோ உலகிற்கு உணர்த்த முற்படுகிறார். நமக்கு விளங்கவில்லை, பதிகம் படைத்தவருக்கு விளங்குமல்லவா என்று எண்ணி மாணிக்க வாசகரை தேடி புறப்படலானார்கள். காலை நேரத்தில் அவரின் குடிலில் சிவ கைங்கரியம் முடித்து சிவனே மயமாய் சிவ சிந்தனையில் அமர்ந்திருந்த மாணிக்க வாசகருக்கு இன்று என் வாழ்வில் முக்கியமான நாள் என்பதை உள்ளுணர்வு உணர்த்தியது. எல்லாம் ஈசனின் வழி, நடப்பதே எம் கையில் எதுவும் இல்லை என்று சிந்தனையில் சிவத்தை நிறுத்தி சிவநாமத்தை இடைவிடாது கூறி தியானத்தில் அமர்ந்திருந்தவரிடம் மூவாயிரவர் தலைவர் அருகில் வந்து ஐயனே என்று பவ்யமாய் அழைத்தார். சிவசிவ என்று கூறியவாறே கண் திறந்து பார்த்தார். எழுந்து வணக்கத்தை கூறி, சொல்லுங்கள் ஐயா, இந்த அடியவனை தேடி அனைவரும் வந்திருக்கிறீர்கள், வந்ததன் காரணம் என பணிவாய் கேட்டார் மாணிக்க வாசகர். தங்களின் சிவ சிந்தனையின் இடை புகுந்ததற்கு மன்னிக்கவும் ஐயனே என்றவரின் கைபிடித்து, சொல்லுங்கள், இந்த அடியவன் சிவனுக்கு தொண்டு செய்ய பிறந்தவன், எம்பொருட்டு ஏதாவது செய்ய வேண்டுமா சொல்லுங்கள் என்றார் பணிவாய். ஆம் ஐயனே, இன்று கோவில் திறக்க எப்பொழுதும் போல் சென்ற அந்தணர் கருவறையில் வாயிலில் இந்த சுவடி இருந்ததை பார்த்ததும் அதில் எழுதியிருந்த எழுத்தை பார்த்ததும் திடுக்கிட்டவராய் என்னிடம் வந்து கொடுத்தார். நானும் படித்தேன். ஆனால் முழுவதும் அதன் அர்த்தம் விளங்கவில்லை. இந்த சுவடியின் கடைசியில் திருவாத ஊரார் சொல்ல அழகிய சிற்றம்பலமுடையோன் எழுதியது என்றிருந்தது. அதன் விளக்கம் பெற வந்தோம் ஐயனே என்றார் மூவாயிரம் அவரின் தலைவர். ஐயா, அந்த ஓலை சுவடியை தாருங்கள் என கேட்டார் ஆவலாய் மாணிக்க வாசகர். ஓலை சுவடியை கண்ணில் கண்டதுமே நீர் ததும்ப ஆரம்பித்தது. ஆனந்த பரவசத்தால் கையில் பெற்றார். இறையே எம் சிவனே என கூறியவாறே பிறந்த குழந்தையை பெற்றவன் தாங்குவது போல் தாங்கினார் கையில். ஆனந்தத்திற்கு அளவில்லை. பேரின்பம் பெருங்கடலாய் பெருக்கெடுத்தது. சிவனவனை சிந்தையிலே நிலைத்தவருக்கு சற்று நேரம் உற்று பார்த்து நின்றார். அழகிய சிற்றம்பலமுடையான் எழுதியது என்ற வார்த்தையை தொட்டு தடவினார். இறையின் கையால் எழுதப்பட்ட தமிழை ஐயனே ஐயனே உன்னை எவ்வாறு போற்றுவேன்? இந்த அடியவனின் வாய்மொழியை உம் கையால் எழுதியதற்கு என்ன தவம் எப்பிறவியில் செய்தேனோ இப்பிறவியில் இப்பேறு பெறுவதற்கு என்று நின்றவரின் முகத்தை அதிசயமாய் பார்த்து நின்றார்கள் மற்றவர்கள். இறுதி ஓலையை பார்த்து பூரித்து நின்ற மாணிக்க வாசகருக்கு ஈசனை உள்ளார்ந்து சொன்னார், திருவாத ஊராரே, நீர் எம்பாதம் புகும் காலம் வந்துவிட்டது. நான் உமக்களித்த வாக்கை நிறைவேற்றும் காலமும் கனிந்து வந்துவிட்டது. நீ ஆலயத்தினுள் சிற்றம்பலம் வருவாய், அங்கு எம்பாதம் புகுவாய் மாணிக்க வாசா என்று சிவன் சிந்தையில் உரைக்க மேலும் ஆனந்தம் பெருக்கெடுத்து உம் வாக்கை சிரமேற்கிறேன் ஈசனே என இறைஞ்சி நினைவு திரும்பியவராய் வந்தவர்களை பார்த்து, ஐயா, இதில் என்ன சந்தேகம் என அன்புடன் கேட்டார் மாணிக்க வாசகர் தலைவரை பார்த்து. பாட்டின் பொருள் வேண்டும் ஐயனே, நீரே படைத்தவர், விளக்கம் தாருங்கள் என்றார் பணிவாய் மூவாயிரவர். சரி, பொருள்தானே, என்னுடன் வாருங்கள் என்றார் அனைவரையும் பார்த்து மாணிக்க வாசகர். அரைவேட்டியும் திருநீரும் ருத்ராட்சம் அணிந்த கோலத்துடன் வாசகர் முன் செல்ல மற்றவர்கள் அவரை பின்தொடர நேராய் சிற்றம்பலத்திற்கு சென்று நின்றார். பாட்டின் பொருள்தானே வேண்டும். அதோ அழகிய புன்முறுவலுடன் ஒற்றை காலால் உலகத்தை தாங்கி அடியவருக்கு அடியவனாய் எளியவருக்கு எளியோனாய் அபயம் அளித்து மூன்று உலகத்தையும் உருவாக்கி அதை காத்தும் அழிக்கும் செயல்புரியும் இந்த பொன்னம்பலத்தான் ஆன இவர்தான் இந்த பாட்டிற்கெல்லாம் பொருள் என்று கூறி மெய்ப்பொருளான பரம்பொருளின் பாகம் புகுந்து சிவமோட்சம் அடைந்தார் மாணிக்க வாசகர். சிவனே சித்தமாய் சிவன் மூலமே தீட்சை பெற்று சிவவாக்கை சிரமேற்று சிவதலம் பலகண்டு தில்லைநாதனின் பொற்பாதம் புகுந்தார் மாணிக்க வாசகர். பாலில் கலந்த நீராய் தில்லை நடராஜருள் ஜோதியாய் கலந்தார். பார்த்தவர்கள் கண் பூரிப்பில் விரிந்தது. ஈசனின் இச்செயலை காணும் பேறு பெற்றதை எண்ணி ஆனந்தமடைந்தார். அனைவரின் நாவும் மறவாது உச்சரித்தது, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்று. தங்கத்தட்டில் இப்பெரும் திருவோலையான திருவாசகத்தை தில்லைநாதனின் பாதத்தில் வைத்து தினமும் ஆறு கால பூஜையிலும் இத்திருநூலை பாராயணம் செய்து வழிபாடு நடத்தினார்கள். தென்னகமே சைவத்தால் திளைத்தது. இப்புகழ் திக்கெங்கும் பரவ மக்களும் கூட்டம் கூட்டமாய் வழிபட்டு உணர்ந்து சென்றார்கள் தில்லை நடராஜரையும் அவரின் அடியவரான திருவாத ஊராரான மாணிக்க வாசகரையும். வாத ஊரில் பிறந்து தென்னவன் பிரம்மராயர் பட்டம் பெற்று செல்வம் மற்றும் அமைச்சர் பதவியை துறந்து சிவனையே நினைத்துருகி தில்லை அம்பலவாணனுடன் ஐக்கியமாகி திருவாசகம் என்னும் தேனை தந்தருளி சென்றுள்ளார் மாணிக்க வாசகர் என்னும் திருவாதவூரார். திருவாசகத்தை மனமுருகி படிப்போரும் ஈசனின் பொற்பாதம் அடைவது திண்ணமே. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.